தமிழக வெற்றி கழகத்தில் மாற்றுக் கட்சியினர் பிரிந்து இணையக்கூடிய நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அதிமுகவின் ஐடி பிரிவு இணைச் செயலாளராக இருந்த நிர்மல்குமார் தவெகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. முன்னதாக ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பொறுப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருந்த நிலையில் இந்த இணைவு குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைகிறார். அவரோடு பேசலாம். செந்தில் ராஜா, இப்போ அதிமுகவிலிருந்து விலகி நிர்மல்குமார் தவெகவில் இணைய இருக்கிறார். இந்த நிகழ்வை எப்படி பார்க்கலாம்? மாற்றுக் கட்சியிலிருந்து வேறு யாரெல்லாம் வந்து தவெகவில் இணைய இருக்காங்க?
காயத்ரி, தமிழக வெற்றி கழகத்தில் தற்போது நிர்வாகிகளை அறிவிக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு ஒரு வார காலமாக மாவட்ட செயலாளர்களை அறிவித்து வந்தார்கள். இந்த நிலையில்தான் மூன்றாவது கட்ட பட்டியல் வந்து இன்று மாவட்ட செயலாளர்களுக்காக வெளியாக இருக்கிறது. இந்த தினத்தில் மேலும் சில முக்கிய அறிவிப்புகள் வெளியாக இருக்கின்றன. அதற்காக வந்து இந்த மாற்றுக் கட்சியில் இருந்து இணைபவர்களெல்லாம் இன்று தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுகவில் ஐடி விங்கில் இணை செயலாளராக பதவி வகித்து வந்த சி டி ஆர் நிர்மல்குமார் வந்து இங்கு வந்திருக்கிறார். பனையூர் அலுவலகம் வந்திருக்கிறார். அவரை தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளரான என் ஆனந்த் அழைத்து உள்ளே சென்றிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் இந்த கட்சியில் வந்து அவர் வந்து விஜயின் முன்பாக, கட்சி தலைவர் விஜயின் முன்பாக அவர் வந்து இணைய இருக்கிறார். அவருக்கு முக்கிய பொறுப்பு வந்து வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக துணை பொதுச் செயலாளர் சந்த் இது போன்ற ஐடி விங் பிரிவுகளில் பதவி வந்து வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் வந்து தற்போது ஒரு மணி நேரமாக இங்கு வந்து காத்திருக்கிறார். அவர் வந்து அவர் மட்டும் இல்லாமல் கட்சியில் இன்னும் சில நிர்வாகிகள் மாற்றுக் கட்சியில் இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் வந்து இணைய இருக்கிறார்கள். நிர்மல்குமார் கடந்த ஒரு வருட காலமாக அதிமுகவில் பணியாற்றினாலும் அதற்கு முன்பு தமிழ தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியின் ஐடி விங்ல வந்து பணியாற்றியிருந்தார், பதவி வகித்து வந்தார். அதற்கு பிறகு பாரதிய ஜனதாவில் இருந்து விலகி அதிமுகவில் போய் சென்று இணைந்தார். அங்கு பணி அங்கும் வந்து ஐடி விங்ல வந்து இணை செயலாளர் பதவி வகித்து வந்தார். அவருடைய செயல்பாடுகள் அங்கு இருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் அவர் வந்து இணைய இருக்கிறார். இதற்காக இன்று தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த தலைமை அலுவலகமான பனையூர் அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். காயத்ரி.
செந்தில், நீங்க இணைப்பிலே இருங்க.